Hello friends, April இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவிற்கும், பத்து கிராம் எண்ணூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், ஒரு கிலோ எண்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும், பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கும், பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்து முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.